வணக்கம். இன்றைக்கி வீடியோவில் வினாயகர் சதுர்த்தி ஸ்பெஷல் kozhukkattai எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். கடாயில் 100 கிராம் அளவுக்கு வெள்ளை எள்ளை சுத்தம் பண்ணி சேர்த்து வறுத்து எடுத்துக்கலாம். வறுத்தாச்சு. இதை அப்படியே ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு பவுலில் நம்ம வீட்டிலையே ரெடி பண்ண பச்சரிசி மாவு 2 கப்பு எடுத்துப்போம். இந்த மாவுக்கு தேவையான உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுப்போம். கொஞ்சம் கொஞ்சமாக 1.5 கப் அளவு தண்ணி சேர்த்து இந்த மாவை நல்லா கலந்து விட்டுப்போம். பாருங்கள், இந்த பதம் அளவுக்கு தண்ணியை கலந்து விட்டுக்கலாம். கடாயில் 1.5 கப் அளவு தண்ணி சேர்த்துப்போம். அரை ஸ்பூன் அளவு நெய் சேர்த்து இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். தண்ணி லேசாக கொதி வந்ததும் கரைச்சி வச்ச மாவை ஊற்றி பொறுமையாக கலந்து விட்டுக்கலாம். கட்டி இல்லாமல் கைவிடாமல் ஈவனாக கலந்துக்கணும். பாருங்கள், இந்த பதம் வர வரைக்கும் கைவிடாமல் கலக்கணும். கையில் தண்ணி தொட்டு மாவில் தொட்டு பார்த்தா கையில் ஒட்டாமல் வரணும். மாவு நல்லா பதமாக வெந்திருக்கு. ஒரு ஈர துணியில் மாவை சேர்த்து சுற்றி வச்சுப்போம், ஆறட்டும். ஒரு கடாயில் 1 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துப்போம். கொஞ்சமாக முந்திரி சேர்த்து வறுத்து எடுத்துக்கலாம். முந்திரி வறுப்பட்டதும் அரை மூடி தேங்காவை மிக்சி ஜாரில் சேர்த்து பொடி பண்ணி சேர்த்துப்போம். இந்த நெய்யிலேயே தேங்காவையும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். கொர கொரப்பாக அரைச்சி வச்ச வெள்ளை எள்ளை இதோடு சேர்த்து நல்லா கலந்து விட்டுப்போம். வாசனைக்கு கொஞ்சமாக ஏலப்பொடி சேர்த்துப்போம். இது நல்லா கலந்து விட்டு 1 கப்பு அளவுக்கு நாட்டு சர்க்கரையை சேர்த்துப்போம். நீங்கள் வெல்லம் சேர்த்து செய்யாமல் நாட்டு சர்க்கரை சேர்த்து செஞ்சோம்னா சாப்பிட டேஸ்ட்டாக இருக்கும். kozhukkattai pooranam ready ஆகிடுச்சி, இறக்கிடலாம். kozhukkattai அச்சில் 2 பக்கமும் எண்ணெய் தடவிப்போம். உங்கள்கிட்ட எந்த அச்சு இருக்கோ அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஈர துணியில் எடுத்து வச்ச மாவை சாஃப்டாக பிசைஞ்சிப்போம்.
ஒரு சின்ன மாவுருண்டை எடுத்து தட்டி அச்சில் வைப்போம். நடுவில் ஒரு ஸ்பூன் pooranam வச்சு அச்சை மூடி எடுத்துக்கலாம். இதே போல் இன்னொரு அச்சிலையும் pooranam வச்சு செய்து எடுத்துக்கலாம். இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி ஆவி வந்ததும் ரெடி பண்ண kozhukattaiயை வச்சு வேக வச்சு எடுத்துப்போம். இது ஒரு 10 நிமிஷம் வேக வச்சா போதும். 10 நிமிஷம் அளவுக்கு வெந்துருச்சு. திறந்து பார்க்கலாம். பாருங்கள், kozhukkattai எல்லாம் விரிசல் விடாமல் உடையாமல் அழகாக வெந்திருக்கு. அவ்வளோதாங்க, விநாயகருக்கு படைக்க kozhukkattai ரெடி ஆகிடுச்சு. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.